Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆயுத பூஜை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முக்கியத்துவத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஆயுத பூஜையுடைய முக்கியத்துவத்தையும் வழிபாட்டு முறையும் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் ஆயுத பூஜை வருவது வெள்ளிக்கிழமை. அதனால் பெண்கள் குறிப்பாக சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் என்னங்கிறதோ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, ஆயுத பூஜையுடைய முக்கியத்துவத்தையும் வழிபாட்டு முறையும் பெண்கள் இந்த நாளில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்களையும் பார்க்கலாம். துர்கா தேவியை போற்றி வழிபடக்கூடிய ஒன்பது நாள் பண்டிகையான நவராத்திரி பண்டிகை கோலாகலமாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருது. நவராத்திரியுடைய ஒன்பதாவது நாளான அன்று ஆயுத பூஜையானது தென்னிந்தியாவில் நம்மளுடைய பகுதிகளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். நவராத்திரியின் போது நவமி திதியில் ஆயுத பூஜையானது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது. ஆயுத பூஜை நன்னாளில் மக்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், மின்சாதனங்கள், வாகனங்கள் மற்றும் கருவிகளை பூஜித்து வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். இந்த புனிதமான தருணத்தில் கைவினைஞர்கள் இந்தியாவின் பிற பகுதிகளில் நடைபெறக்கூடிய விஸ்வகர்மா பூஜையை போலவே தங்கள் கருவிகளை வந்து வணங்குறாங்க. மேலும் இன்றைய நவீன காலகட்டத்தில் ஆயுத பூஜை வாகனங்களுக்கு பூஜை செய்யக்கூடிய தினமாக மாறிவிட்டது. மக்கள் தங்களது கார், ஸ்கூட்டர் மற்றும் மோட்டார் பைக்குகள் உள்ளிட்ட அன்றாட பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை சுத்தம் செய்து அலங்கரித்து வணங்குறாங்க. இந்த நாள் மக்கள் அனைத்து வகையான வாகனங்களையும் மஞ்சள் மாலைகள், மா இலைகள் மற்றும் வாழைக்கன்றுகள் முதலியவற்றால் அலங்கரித்து பூஜைகள் வந்து செய்யறாங்க. ஸோ அப்படியே வந்து இந்த வருடமும் நாம் வந்து செய்யலாம். மேலும் இந்த ஆண்டு ஆயுத பூஜையானது அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுது. ஆயுத பூஜைக்கான நேரம் சுபமுகூர்த்தம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அன்று மதியம் ரெண்டு நாற்பத்தி ஏழுலேருந்து மதியம் மூணு முப்பத்தி ஒன்று வரையும் இருக்குது. அந்த நேரம் பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரமாக சொல்லப்படுது. அதனால் அந்த நேரத்தில் பூஜை செய்யறது ரொம்ப நல்லது. ஒருவேளை அந்த நேரம் பூஜை செய்ய உங்களுக்கு டைம் வந்து ஒத்து வரல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஈவினிங் வந்து ஆறரைலேருந்து ஏழரை வரையும் டைம் இருக்குது. அந்த டைமில் கூட பூஜை செய்யலாம். உங்களுக்கு பூஜை செய்யறதுக்கு எந்த நேரம் இந்த ரெண்டு நேரத்தில் ஒத்து வருதோ அந்த நேரத்தில் பூஜை செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மேலும் இந்த ஆயுத பூஜையுடைய வரலாறும் முக்கியத்துவமும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ தெரியாதவங்க அத்தனை பேருமே முதல்ல ஆயுத பூஜையுடைய வரலாறும் முக்கியத்துவம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆயுத பூஜையுடைய வரலாறையும் முக்கியத்துவத்தையும் தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்து புராணங்கள் படி ஒரு பெண்ணால் மட்டுமே தோற்கடிக்கப்பட முடியும் என்ற நிபந்தனையின் போரில் அசுர மன்னன் மகிஷாசுரனின் அழிய வரத்தை பிரம்மா வழங்கினார். அதாவது இந்து புராணங்கள் படி ஒரு பெண்ணால் மட்டுமே தோற்கடிக்கப்பட முடியும் என்ற நிபந்தனையுடைய பேரில் அசுர மன்னன் மகிஷாசுரன் அழியா வரத்தை வந்து பிரம்மா கிட்ட இருந்து பெற்றிருக்கிறாரு. அதாவது பூமியில் உள்ள எந்த மனிதனும் அல்லது மிருகமோ அவனை கொல்ல முடியாது. உச்ச சக்தியால் உற்சாகமடைந்த மகிஷாசுரன், அதாவது இந்த மாதிரி வரத்தை பெற்ற மகிஷாசுரன் திரிலோகத்தை, அதாவது பூமி, சொர்க்கம் மற்றும் நரகம் ஆகிய மூன்று உலகங்களையுமே வந்து தாக்குனான். தேவர்கள் மகிஷாசுரனை எதிர்த்து போற தொடங்க முடிவு செய்த போது பிரம்மனின் வரத்தை மீறி அவனை தோற்கடிக்க முடியாம திரும்பினர். பின்னர் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் தங்கள் அனைத்து சக்திகளையும் ஒருங்கிணைத்து சிங்கத்தின் மீது அமர்ந்த பெண் ரூபமான துர்கா தேவியை வந்து படைத்தனர். மகிஷாசுரனோடு இவங்க ஒன்பது நாட்கள் நடைபெற்ற போரில் வந்து இது பண்ணாங்க. அதாவது ஒன்பது நாட்கள் நடைபெற்ற நீண்ட போருக்கு பிறகு மகாலய நாளில் துர்கா தேவி தனது திரிசூலத்தில் மகிஷாசுரனை கொன்றாங்க. மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு வக்ரமான தேவி நவமி என்று ஆயுதங்களை கீழே போட்டதாக கூறப்படுது. எனவே தான் ஆயுத பூஜை திருநாளானது மகிஷாசுரனை வதம் செய்த ஆயுதங்களை போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுவதாக ஒரு புராண கதைகளில் சொல்லப்படுது. ஸோ இந்த புராண கதைக்கேற்ப நாமளும் நம்மளோட வீடுகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு பூஜை போட்டு வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்ய உகந்த நேரம் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் நாங்கள் ஆயுத பூஜைலாம் ட்ரை பண்ணல, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோன்னா ஆயுத பூஜைக்கு என்ன தேவைப்படக்கூடிய பொருட்கள்ங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எலுமிச்சைப்பழம், வாழைப்பழம், பழங்கள், கரும்பு துண்டு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை, புடலங்காய், வெள்ளை பூசணி, அதாவது வெள்ளை பூசணி, பொடித்த வெல்லம், தேங்காய், வாழை இலைகள், பத்தி, கற்பூரம், இது எல்லாமே தேவைப்படும். இதெல்லாமே கொண்டு தான் ஆயுத பூஜை வழிபாடு நாம் செய்யணும். இப்போ தான் வழிபாடு செய்யக்கூடிய முறையை ஷேர் பண்ண போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கருவிகள், ஆயுதங்கள் மற்றும் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு இடையூறு ஏற்படாத பகுதியை தேர்ந்தெடுக்கவும். ஒரு மேசையில் ஆயுதங்களை அடுக்கி அவற்றை மலர்களால் அலங்கரிக்கணும். அப்புறம் மஞ்சள் மற்றும் சந்தன கலவையால் ஆயுதங்கள் பொருட்கள் அனைத்திற்கும் திலகமிட்டு குங்குமம் வைக்கணும். பின்னர் ஊதுபத்தி, கற்பூரம் காட்டி வழிபட்டு வணங்கணும். ஆயுத பூஜை நாளில் மக்கள் தங்கள் கடை, வாகனங்கள், வீடுகள் ஆகியவை முன்பு வெள்ளை பூசணிக்கை சுற்றி உடைத்து கண் திருஷ்டி கழிப்பது வழக்கம். அது யாருக்கும் இடையூறு இல்லாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் ஆயுத பூஜையுடைய வரலாறையும் ஆயுத பூஜையுடைய வழிபாட்டு முறையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆயுத பூஜை வெள்ளிக்கிழமை வர்றதுனால நாம் சில விஷயங்கள் இந்த நாளில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. பெண்கள் என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். தப்பி தவறி கூட வெள்ளிக்கிழமை இதை மட்டும் அந்த நாளில் பண்ணாதீங்க. அதுவும் பெண்கள் கண்டிப்பாக இதை செய்யக்கூடாது. அது என்ன செய்யக்கூடாதுங்கிறது வாங்க பார்க்கலாம். லக்ஷ்மிக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுது. ஆடம்பரத்தை அருளக்கூடிய சுக்கிரனின் நாளாகவும் வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. இந்த நாளில் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இதில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த நாள் அன்னைக்கு வடகிழக்கு மற்றும் வடக்கு திசையில் குப்பை போன்றவற்றை சேர்த்து வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் அந்த இடத்துல குப்பை தொட்டி, துடைப்ப போன்ற பொருட்கள் வைப்பதை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். மீறி வைத்தீங்கன்னா அது பெரிய ஆபத்து. அப்புறம் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, மற்ற எந்த கிழமையிலுமே வந்து ஈரத்துணி அணிந்து கொண்டு ஈரமான தலையோடு பூஜை செய்யக்கூடாது. அதுவும் ஆயுத பூஜை அன்னைக்கு நான் அப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து செய்யாதீங்க. அது இருக்கிறதுலே உங்களுக்கு பயங்கரமான நஷ்டத்தை ஏற்படுத்தும். மேலும் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் வீட்டை கூட்டி குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது. அது தீய பயன்களை ஏற்படுத்தும். எவனுமே இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வீட்டில் வந்து குப்பையை கொட்டுறதுல கூட ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது சொல்லப்படுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து பெண்கள் உஷாராக இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு என்ன குப்பை இரவு நேரத்தில் உங்கள் வீடுகளில் கடைகளில் சூழ்ந்திருந்தாலும் அதை வந்து கூட்டி வெளியிலலாம் வந்து கொட்டாதீங்க. அது அப்படியே இருக்கட்டும், மறுநாள் சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த நாளில் ஒரு பெண்ணுக்கு நாம் தீங்கு நினைக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண்ணுக்கு தீங்கு நினைக்கிறது மிகப்பெரிய பாவம். ஆண்களுக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த நாளில் தீங்கு நினைச்சாவே அது ஒரு பாவமாக நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டை கழுவி விடவோ அல்லது வீட்டில் உள்ள பொருட்களை தூக்கி எறியவோ கூடாது. இப்படி செய்வதால் லக்ஷ்மி நம்ம வீட்டை விட்டு சென்று விடுவாராம். எனவே இவற்றை தவிர்க்கிறது நல்லது. ஸோ வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜைங்கிறதுனால வியாழக்கிழமையே வீடு வாசல் எல்லாமே வந்து சுத்தப்படுத்திடுங்க. வெள்ளிக்கிழமை முழுக்க முழுக்க பூஜை மட்டும் வந்து பாருங்க. வீட்டில் விளக்கு அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு ஏற்றிய பின்பு உப்பு, ஊசி போன்ற சில பொருட்களை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் வறுமையானது ஏற்படும். அதனால் தயவு செய்து இந்த தவறை செய்யாதீங்க. அப்புறம் இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இறைச்சி மற்றும் மது அருந்தக்கூடாது. இப்படி செய்தால் லக்ஷ்மி தேவியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். நல்லா ஆயுத பூஜைலாம் வழிபாடு செய்துட்டு பாட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து இந்த மாதிரியான வேலைகளை பண்ணாதீங்க. அது பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய பாவம். அதை தயவு செய்து பண்ணாதீங்க. அது பண்ணிங்கன்னா லக்ஷ்மியுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அப்புறம் இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கடனுக்கு சர்க்கரை கூட கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் வீட்டில் வறுமையானது உண்டாகும். ஸோ தயவு செய்து யாராவது சர்க்கரை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடாதீங்க.
அப்புறம் இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு கண்டிப்பாக ஸ்பெஷலாக குத்து விளக்கெல்லாம் ஏற்றுவோம். குத்து விளக்கை புஷ்பத்தினால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அணைக்கணும். அதை தவிர்த்து தானாகவோ ஊதியோ அணைக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் வச்சு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு இதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக இந்த ஆயுத பூஜையுடைய பலன் முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். ஆயுத பூஜை வெள்ளிக்கிழமை வர்றதுனால தான் இவ்வளோ கண்டிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கொஞ்சம் உஷாராக இந்த நாளில் நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து ஆயுத பூஜை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.